இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சரித்திரத்தில் அவ்வப்போது சில மாறுதல்களும் வரும். ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒவ்வொரு 50 ஆண்டுகளுக்கும் ஒரு சாதனையாளர் தோன்றுவார்கள். சினிமாவில் பல சாதனையாளர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்போதைய ஒரு சாதனையாளராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நிற்கின்றார், நம் கண்முன் நிற்கின்றார். அதாவது அவருடைய 50 ஆண்டு சினிமா வாழ்க்கையில் 171வது படம்தான் கூலி. இந்த 171 படங்களில் ரஜினியை கொண்டாடிய, ரஜினியை பேர் சொல்ல வைத்த, ரஜினியை திரும்பி பார்க்க வைத்த 50 படங்கள் இங்கு பார்ப்போம். மூன்று முடிச்சு. ஒரு ஸ்டைலிஷான எதிர்நாயகனை, வில்லனை, அவன் சிகரெட் தூக்கி போட்டு பிடிக்கும் அந்த ஸ்டைலை கொண்டாடி ரசிக்க வைத்த படம் மூன்று முடிச்சு. அவர்கள் இதிலும் அவர் எதிர்நாயகன்தான். சாட்டிஸ்ட் கணவராக ஃபேன் ஷர்ட் போட்ட ஒரு நாகரீகமான ஒரு வில்லத்தனத்தை அவனுக்குள் இருக்கும் அந்த சாட்டிஸ்டை, அந்த காட்டானை வெளிப்படுத்துகின்ற படமாக அது அமைந்தது. புவனா ஒரு கேள்விக்குறி. முதன்முறையாக கதைநாயகனாக அவர் அந்த பாத்திரத்தில் தன்னை வெளிப்படுத்திய தன்மை ரசிக்க வைத்தது. முதல் சம்பளமாக, அதாவது அதிகமான சம்பளமாக 5000 ரூபாய் பெற்ற முதல் படம் இது. 16 வயதினிலே கிராமத்து நக்கல் நையாண்டி தனமான வேடத்தில் புகுந்து இது எப்படி இருக்கு என்று பஞ்ச் டைலாக் தொடர்ச்சியை தொடங்கி வைத்த படம் அது. இந்த படத்தில் அவருக்கு சம்பளம் 2500 ரூபாய் பேசப்பட்டது. 2000 மட்டும்தான் வழங்கப்பட்டது. பைரவி கதைநாயகனாக, கிராமத்து நாயகனாக பட்டையை கிளப்பிய படம். இந்த படத்தை வாங்கிய பிரபல விநியோகஸ்தர் கலைப்புலி எஸ் தானு இந்த படத்திற்காக அண்ணா சாலையில் ரஜினிகாந்துக்கு 80 அடி உயரத்தில் ஒரு கட் அவுட் வைத்து அந்த கட் அவுட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் என்று வாசகம் பொறித்தார். இதை பார்த்து ரஜினியே மிரண்டு போய்விட்டார். இப்போதே எனக்கு சூப்பர் ஸ்டார் பட்டமா, அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய அளவு எனக்கு இருக்கிறதா, வேண்டாம், அந்த பட்டம் வேண்டாமே என்று ரஜினி சொன்னாலும் கூட பிறகு வந்த படங்களில் ரஜினி தன்னை அந்த சூப்பர் ஸ்டார் தகுதியான, சூப்பர் ஸ்டாருக்கு தகுதியான படங்களாக தன்னை சினிமாவில் தக்க வைக்க உழைக்க வேண்டி வந்தது.
முள்ளும் மலரும். கெட்ட பய சார் இந்த காளி என்ற பஞ்ச் டைலாக் திரும்பிய பக்கமெல்லாம் எதிரொலித்தது. ரஜினியின் அசால்ட்டான நடிப்பும் டைலாக் டெலிவரியும் ரசிக்க வைத்தன. மகேந்திரனின் கூட்டணி என்றால் ரஜினியும் அவரும் சேர்ந்து கலக்குவார்கள். தர்ம யுத்தம். இந்த படத்தின் பெயர் மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் ரஜினி வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு தர்ம யுத்தம் நடந்தது. 1977இல் 15 படங்களில் நடித்தார். 1978இல் 21 படங்கள், 1979இல் 13 படங்கள். இப்படி இரவு பகல் பாராமல் படு பிஸியாக பரபரப்பாக நடித்ததால் மன அழுத்தத்திற்கு ஆளானார் ரஜினி. ரஜினியின் கதை அவ்வளவுதான், அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று கதை கட்டினார்கள். பொறாமை தீயில் இருந்து அந்த கதை கட்டியவர்களிடமிருந்து தர்ம யுத்தம் செய்து மீண்டு வந்தார் ரஜினி. காயத்ரி ஒரு வில்லத்தனமான நடிப்பை ரசித்து கைத்தட்டல் வைத்தது. எதிர்நாயகனுக்கும் வில்லனுக்கும் இப்படி ஒரு பாராட்டு கிடைக்கும், கைத்தட்டல் கிடைக்கும் என்பது அந்த படத்தில்தான் புரிய வைத்தது. பிரியா சம்பளத்தை 1 லட்சமாக உயர்த்திய படம். ஸ்டைலிஷான மாஸ் நடிப்பு ஆரம்பமானது இந்த படத்தில் இருந்துதான். அன்னை ஓர் ஆலயம். தேவர் பிலிம்ஸில் MGRஇன் பாணி நடிப்பில் வந்த படம் அன்னை ஓர் ஆலயம். இளமை ஊஞ்சலாடுகிறது. கமலுடன் இணைந்து இன்னொரு நாயகனாக களத்தில் நின்று ஜெயித்த படம். ஜானி. பொதுவாக மகேந்திரனின் கதாநாயகனாக ரஜினி நடிக்கும் போதே மகேந்திரன் ரஜினியை வேறுபட்ட ஒரு கதாபாத்திரமாக உணர வைத்து விடுவார். இந்த படத்திலும் இருவேறு பட்ட நடிப்பை வெளிப்படுத்திய விதம் அருமை. ரஜினியை பல கோணங்களில் ரசிக்க வைத்த படம் ஜானி. காளி மாசான என்ட்ரி. கதாபாத்திரத்தின் கம்பீரம் குறையாமல் மாஸ் நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். கதைக்களமும் அந்த அளவுக்கு கம்பீரமானது. முரட்டுக்காளை. கிராமத்து காளையன் கலக்கிட்டான். சம்பளம் 15 லட்சம் என்று உயர்த்திய படம். வெற்றியின் மகுடம் அவரை தொடர்ந்து வெற்றிகளை தொடர வைத்த படம். தில்லு முள்ளு. முதல் முறையாக நகைச்சுவை கலந்த கதாபாத்திரத்தில் ஒரே முகத்தில் பலவித பாவனைகள் செய்து ரசிக்கவும் வைத்தவர். கொஞ்சம் அப்பாவி அறிவுடை நம்பி, கொஞ்சம் குசும்புத்தனமான இந்திரன். இந்த படப்பிடிப்பில்தான் லதா ரஜினிகாந்த் இடையே காதல் மலர்ந்தது. 6லிருந்து 60 வரை குடும்ப பெண்களின் மத்தியில் ரஜினியின் யதார்த்த நடிப்பு பேசப்பட்டது. பெண்கள் கொண்டாடிய படம். பில்லா, ஜேம்ஸ் பாண்ட் பாணி தாதா பாத்திரத்தில் வெற்றி கொடி பறக்கவிட்டார். தனித்துவமான நடிப்பு ஸ்டைல் ரசிக்க வைத்தன. இந்த படத்தின் சமயத்தில்தான் ரஜினி தமிழ் சினிமாவை விட்டு போகிறார் என்கின்ற அந்த வதந்தி வந்தது. அந்த வதந்தியையே முறியடித்து ரஜினி வெற்றி கொடி நாட்டுவார் என்று பில்லா நிரூபித்தது. நெற்றிக்கண், மீசை நரைத்தாலும் ஆசை நரைக்காத அப்பாவாக, பெண்களை மதிக்கும் மென்மையான மனிதராக, மகனாக இருவேறு கதாபாத்திரங்களில் கலக்கினார் ரஜினி. தனிக்காட்டு ராஜா. ஆம், சினிமாவில் ரஜினி ஒரு மாஸ் ஹீரோவாக கம்பீரமாக நிலைத்து நிற்க தொடங்கிய படத்தின் கட்டம்தான் இது. ராஜாதி ராஜா, அப்பாவி கிராமத்தான், ஸ்டைலான நகரத்தான் என்று இருவேறு கதாபாத்திரங்களில் இரண்டிலும் ஆட்டம் பாட்டம் ஃபைட் என்று கலந்து கட்டி ஒரு MGR பாணி படமாக இதை கொடுத்திருந்தார். புது கவிதை, MGR க்கு அன்பேவா போல ரஜினிக்கு அழகான காதல் படம். துள்ளலான நடிப்பும் சோகம் ததும்பும் காதல் அருமை. போக்கிரி ராஜா, ஒரு போக்கிரி ஒரு என்ஜினியர், இரண்டிலும் துள்ளலான நடிப்பு. போக்கிரிக்கு ஏத்த போக்கிரியாக கலக்கிய ராதிகா சோ நைஸ். எங்கேயோ கேட்ட குரல், ரஜினியின் சிறந்த நடிப்புக்கு தீனி போட்ட பாத்திரம், சிறந்த நடிகருக்கான விருது பெற்று தந்த படம். மூன்று முகம், முதல் முறையாக மூன்று வேடங்களில் அசத்திய படம். அலெக்சாண்டர் பேர் சொன்னாலே வயிற்றில் இருக்கும் பிள்ளையை வாயை பொத்தும் என்று அந்த சொன்னது போலவே ரவுடிகளை பந்தாடும் மூன்று கெட்டப்களிலும் அலெக்ஸ் பாண்டியன் கதாபாத்திரம் பேச வைத்தது. ஸ்ரீ ராகவேந்திரா, ரஜினியின் 100வது படம். தனது வணக்கத்திற்குரிய ஸ்ரீ ராகவேந்திரராக சுவாமிகள் வாழ்க்கை வரலாற்றை எழுதி அமைதியாக டைலாக் பேசி நடித்தார். தளபதி, ரஜினியை இப்போதும் தளபதி எங்கள் தளபதி என்று அவருடைய ரசிகர்கள் கொண்டாட வைக்கும் படம். ரஜினி மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்திய படம். மகாபாரதத்தின் கர்ணன் போல நன்றிமிக்க சூர்யா வேடத்தில் மிக மிக சிறப்பாக பிரகாசித்தார். தீ, ஒரு ஹார்பர் கூலி தீயாய் சுறுசுறுப்பான நடிப்பு, அதிரடி ஆக்ஷன் நடிப்பால் உயர்த்திய படம் அவரை. தம்பிக்கு எந்த ஊரு ரஜினியிடம் உள்ள நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்திய படம். அதன் பிறகு ரஜினியின் நகைச்சுவை கலந்த நடிப்பு தொடர காரணமான படம். தங்கமகன். தாய் மீதான களங்கத்தை துடைக்கும் தங்கமகன் கமர்ஷியல் நாயகனாக ஜொலித்தார். நான் சிவப்பு மனிதன். சமூகத்தின் கருப்பு ஆடுகளை களை எடுக்கும் ராபின்ஹுட் நடிப்பு செம. நல்லவனுக்கு நல்லவன். நிஜத்திலும் ரஜினி நல்லவனுக்கு நல்லவர், போக்கிரிக்கு போக்கிரி. ரஜினியின் முதிர்ச்சியான நடிப்பு ரசிக்க வைத்தன. தந்தையாகவும் அவர் ஒரு இளைஞனாகவும் இருவேறு நடிப்பிலும் மிளிர்ந்தார். படிக்காதவன், பாசமுள்ள அண்ணன், நேர்மையான டாக்ஸிவாலா, துள்ளல் கிளப்பிய தூள் கிளப்பிய நடிப்பு. வேலைக்காரன். நகைச்சுவை, விசுவாசம், அடிதடி எதற்கும் அசராத நடிப்பு. அவரது இங்கிலீஷ் பேச்சு சம. தேட்டரையே அதிர வைத்த இங்கிலீஷ் அது. மனிதன். ஆக்ஷன் கலந்த வேடம். தீபாவளியில் வந்து வசூலை அள்ளி குவித்த படம். அவரை வசூல் சக்கரவர்த்தி ஆக்கிய படம் என்று சொல்லலாம். குரு சிஷ்யன். ரஜினியும் பிரபுவும் சேர்ந்து கலக்கிய படம். இதில் ரஜினி பேசும் காமெடியின் நடிப்பும் டைலாக்கும் பட்டையை கிளப்பியது. அதிலும் அவருடைய ஆங்கிலம் செம ரசிக்க வைத்தன. மிஸ்டர் பாரத். ரஜினி தனித்துவமான நடிப்பு, காதல், ரவுடியிசம், கவுண்டமணியுடன் நடித்த அந்த காமெடி லூட்டி சம. மாப்பிள்ளை. ரஜினியின் சம்பளத்தை 60 லட்சமாக உயர்த்திய படம். ஆணவமான மாமியாரை அடக்கும் கலகலப்பான மாப்பிள்ளை. பணக்காரன். காதல் மோதல் கலந்த ரசிக்க வைத்த ஒரு சுவாரஸ்யமான காதல் கலந்த ஒரு நல்ல கதை உள்ள படம். தர்மதுரை. முதல் பாதியில் கலகலப்பான கிராமத்து துரை, மறுபாதியில் மாஸ் நடிப்பில் எழுந்து நிற்கும் அந்த கம்பீரம் தனி. மன்னன். நடிகர் பிரபு தயாரித்த படம். காமெடி ஆக்ஷன் கலந்த மன்னன் ரஜினியின் சம்பளத்தை 1 கோடியாக உயர்த்திய படம். ராஜா சின்ன ரோஜா.
மென்மையான நடிப்பு, குறும்புத்தனமான காதல் காட்சிகள், குழந்தைகளை ரசிக்க வைத்த படம். அண்ணாமலை வெற்றிப்பட நாயகன் மகுடத்தை மேலும் உயர்த்திய கலகலப்பான நடிப்புக்கு காரணமான அந்த பாடலும் நடிப்பும் இன்றும் ரசிக்க வைத்த அண்ணாமலை அண்ணாமலை என்று அந்த சைக்கிள் ரசிக்க வைத்த படம். எஜமான் ரஜினி படம் முழுக்க வேட்டி கட்டி நடித்த ஜமீன்தார் சாந்தமான நடிப்பு. பாட்ஷா ஆட்டோக்கார மாணிக்கமாக நிழல் உலக நியாயமான தாதா மாணிக் பாட்ஷாவாக கலக்கிய ரஜினி, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி என்றார்களா? அவருடைய இந்த ஒரு படம் 100 படத்திற்கு சமமான ஒரு கம்பீரத்தை, ஒரு காதலை, அசால்ட்டான ஒரு நடிப்பை, பாசமுள்ள ஒரு அண்ணனை வெளிப்படுத்தியது. முத்து ரஜினியின் கலகலப்பான அதிரடி ஆக்ஷன் நடிப்பு, ரொமான்டிக் என ரொமான்ஸ் என்று ரஜினியின் புகழை ஜப்பான் வரை கொண்டு போன படம் இது. படையப்பா பல மாஸ் காட்சிகள் ரஜினிக்கான படமாக பேச வைத்த படம். இதில் உள்ள டைலாக்கும் சரி, அந்த காலகட்டத்தில் இந்த படத்தின் டைலாக் பரபரப்பாக பேசப்பட்டது. சந்திரமுகி ரஜினி நடிப்பில் தீபாவளிகளை கடந்து, அதாவது 3 தீபாவளிகளை கடந்து வெற்றிகரமாக 850 நாட்கள் ஓடிய படம். கபாலி ரஜினியை இன்னொரு மாறுபட்ட கோணத்தில் ரசிக்க வைத்த நடிப்பு. நான் வந்துட்டேன்னு சொல்லு என்று எதிரிகளுக்கு தகவல் கொடுத்த வெற்றி படம். சிவாஜி மீண்டும் ஒரு ஸ்டைலிஷான ரஜினியும் அதில் அவருடைய சமூக அக்கறையும் அவர் மொட்டை போட்டு MGR ஆக வரும் அந்த கதாபாத்திரமும் திரும்பிய பக்கமெல்லாம் ரசிக்க வைத்த படம். வயசானாலும் உன் ஸ்டைல் மாறாது என்று பலவிதமாக சொல்ல வைத்த படம். எந்திரன் வசீகரன் விஞ்ஞானி கதாபாத்திரத்திலும் சிட்டி என்ற ரோபோ பாத்திரத்திலும் ரஜினி கலந்து காட்டி ஒரு அறிவியல் புனைக்கதையில், ஒரு விஞ்ஞான கதையில் அமர்க்கலப்படுத்தியிருப்பார். இந்த படத்தின் செலவு 122 கோடி, வசூலோ 200 கோடியை தாண்டி போனது. இன்று அதனுடைய வசூல் 300 கோடியை தாண்டி போயிருக்கும், அதை தாண்டி இருக்கும். எனவே ரஜினி என்னுடைய மாஸ் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. 50 50ஐ கடந்து, அதாவது 171 படம் நடித்திருந்தாலும் கூட இந்த 50 படங்கள் அவருடைய பேர் சொல்லும், அவருடைய தனித்தன்மையை அடையாளம் காட்டும் படங்களாக அமைந்தது என்று சொல்லதான் இதை நான் இங்கு சொன்னேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.